பாரதம் அன்றைய
நீ நெருங்கி வந்தாக்கா.
நாற்றங்கால். பாரதம் அன்றைய நாற்றாங்கால். நாற்றாங்கால் இந்த பாடத்துக்கான புக் பேக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவேரிக்கரை. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவேரிக்கரை. கலை கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். நூலாடை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நூல் கூட்டல் ஆடை. நூலாடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நூல் கூட்டல் ஆடை. எதிர் கூட்டல் ஒலிக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. எதிர் கூட்டல் ஒலிக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. இதில் நூல்வெளியில் பாருங்கள். ஸோ ஆசிரியர் குறிப்பு தந்திருக்காங்க, பார்க்கலாம். ஸோ தாராபாரதியோட இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். ஸோ தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இவருடைய சிறப்பு பெயர் என்ன சொல்கிறாங்க? அடைமொழி பெயர், அதாவது கவிஞாயிறு. ஸோ கவிஞாயிறு அப்படிங்கிற தாராபாரதியுடைய சிறப்பு பெயர். ஸோ இவர் வந்து கவிஞாயிறு. மொழி ஞாயிறு. ஸோ மொழி ஞாயிறு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். கலை ஞாயிறு, கலை ஞாயிறு யார் அப்படின்னா டி முத்துசாமி. ஸோ கலை ஞாயிறு யார்? முத்துசாமி. ஸோ இவருடைய படைப்புகள் அப்படின்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். ஸோ புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாம் தாராபாரதியினுடைய படைப்புகள். ஸோ பக்கத்தில் எழுதிக்கோங்க. ஸோ கவிஞாயிறு தாராபாரதி, கலை ஞாயிறு முத்துசாமி, மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். இது எல்லாத்தையும் பக்கத்தில் ஒன்றா எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இது வந்து சொல்கிறது. சரி, ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.